வணக்கம் ஆகாஷ்வாணி வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன் தலைப்புச் செய்திகள் ஜார்க்கண்ட் கர்நாடகா ஆந்திரா ஆகிய மாநிலங்களுக்கு உட்பட்ட ஏழு மாவட்டங்களில் ஆறாயிரத்து நானூற்று ஐந்து கோடி ரூபாய் செலவில் ரயில் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது பாகிஸ்தானுடனான பிரச்சினை இருநாடுகள் சம்பந்தப்பட்டது அல்ல என்றும் இது தீவிரவாதத்துக்கு எதிரான உலகளாவிய பிரச்சினை என்றும் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார் வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் பணிகளை தேர்தல் ஆணையம் வெளிப்படைத் தன்மையுடன் மேற்கொண்டு வருவதாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு கியானேஷ்குமார் தெரிவித்துள்ளார் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தீவிரமடைந்துள்ளது புரோ ஹாக்கி லீக் போட்டியில் இந்தியா அர்ஜென்டினா இடையேயான முதலாவது ஆட்டம் நெதர்லாந்தின் ஆம்ஸ்டல்வீனில் தற்போது நடைபெற்று வருகிறது இனி விரிவான செய்திகள் ஜார்க்கண்ட் கர்நாடகா ஆந்திரா ஆகிய மாநிலங்களுக்கு உட்பட்ட ஏழு மாவட்டங்களில் ஆறாயிரத்து நானூற்று ஐந்து கோடி ரூபாய் செலவில் ரயில் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் குடேர்மா பர்காகானா மற்றும் பல்லாரி சிக்ஜாஜூர் இடையான வழித்தடத்தில் இரட்டை ரயில் பாதைகள் அமைக்கப்பட கூறினார் இதன் மூலம் கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார் பாகிஸ்தான் உடனான பிரச்சினை இரு நாடுகள் சம்பந்தப்பட்டது அல்ல என்றும் இது தீவிரவாதத்துக்கு எதிரான உலகளாவிய பிரச்சினை என்றும் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார் பிரேசில்ஸில் ஊடக நிறுவனம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் அவர் இதனை தெரிவித்தார் தீவிரவாதம் இந்தியாவுக்கு மட்டுமின்றி உலக நாடுகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று அவர் கூறினார் கருத்து வேறுபாடுகளுக்கு போர் தீர்வாக அமையாது என்பதில் இந்தியா உறுதியுடன் உள்ளதாகவும் திரு ஜெய்சங்கர் தெரிவித்தார் திரிபுராவிலிருந்து பணி நிமித்தமாக காஷ்மீர் செல்லும் பாதுகாப்பு படை வீரர்களுக்கு பழைய ரயில்களை ஒதுக்கீடு செய்த நான்கு அதிகாரிகளை இடைநீக்கம் செய்து ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் நடவடிக்கை எடுத்துள்ளார் அகர்தலாவிலிருந்து பாதுகாப்பு படை வீரர்களுக்கு என சிறப்பு ரயில் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார் பாதுகாப்பு படை வீரர்கள் கண்ணியமாக பயணம் மேற்கொள்வதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு அதிகாரிகளுக்கு உள்ளதாக அவர் குறிப்பிட்டார் இதில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்பட்ட பாதுகாப்பு தளவாடங்கள் தற்போது ஏற்றுமதி செய்யப்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு எல்முருகன் கூறியுள்ளார் தமிழகத்தின் நாமக்கல்லில் இன்று செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் ஆத்ம நிர்பர் பாரதத்தின் கீழே நம்மளுடைய ராணுவ தளவாடங்களை நம்முடைய இந்திய நாட்டிலேயே தயாரித்திருக்கிறோம் இது உதாரணமாக ஐ என் எஸ் விக்ராந்த் பிரம்மாஸ் ஏவுகணைகள் இந்திய தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட ஏவுகணைகள் நாம நம்ம பயன்படுத்தணும் இந்த ராணுவத்தினுடைய இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இந்த ஆட்சியாளர்கள் இறக்குமதி செய்து கொண்டிருந்தார்கள் நாம இறக்குமதியை நிறுத்திவிட்டு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இப்பொழுதைக்கு ஏற்றுமதியை செய்து கொண்டிருக்கின்றோம் அந்த அளவுக்கு நாம் சுயசார்பு பாரதமாக நம்மளுடைய நாட்டில் தயாரிக்கின்ற ராணுவ தளவாடங்களை நாம் பயன்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உலக நாடுகளுக்கும் நாம் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம் டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் இந்தியா முன்னணியில் உள்ளதாகவும் திரு எல்முருகன் கூறினார் அக்கவுண்ட் கிட்டத்தட்ட கோடி பேருக்கு டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் அரசாங்கம் தைரியமாக மக்கள் மேலே நம்பிக்கை வைத்து எடுத்த முடிவின் மூலியமாக கிட்டத்தட்ட டிஜிட்டல் பரிவர்த்தனை நாற்பத்தி ஆறு கோடி தனிநபர்கள் அதுலபா செய்றாங்க நம்மளுடைய கொல்லிமலையில போய் நீங்க ஒரு பொருள் வாங்கினால் கூட அவங்க டிஜிட்டல் பரிவர்த்தனை செய்யல்ட் கொடுங்க கூகுள் பேமெண்ட் கொடுங்கன்ற அளவுக்கு நாம் டிஜிட்டல் பரிவர்த்தனை மக்களிடத்தில் எளிமையாக சென்று சேர்ந்திருக்கிறது வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் பணிகளை தேர்தல் ஆணையம் வெளிப்படைத்தன்மையுடன் மேற்கொண்டு வருவதாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் கூறியுள்ளார் அரசுமுறை பயணமாக ஸ்வீடன் சென்றுள்ள அவர் தேர்தல் தொடர்பான ஸ்டாக்ஹோமில் சர்வதேச மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றினார் ஆண்டுதோறும் வாக்காளர் பட்டியலில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு வழங்கப்பட்டு வருவதாகவும் திரு கியானேஷ்குமார் மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம் உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி சேவை நல்லாட்சி ஏழைகளின் நலன் இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம் அமர்நாத் யாத்திரைக்கான விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா கூறியுள்ளார் இன்று ஸ்ரீநகரில் நடப்பாண்டிற்கான யாத்திரையை தொடங்குவதற்கான சம்பிரதாய பூஜைகளில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார் இந்த யாத்திரை அடுத்த மாதம் மூன்றாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி முடிவடையும் என்று அவர் தெரிவித்தார் இதில் பொதுமக்கள் பெருமளவில் பங்கேற்க வேண்டும் என்றும் திரு மனோஜ் சின்ஹா கேட்டுக் தெலங்கானாவில் பி ஆர் எஸ் தலைவர் சந்திரசேகர் ராவ் குடும்பத்தினர் யாரும் காங்கிரஸ் கட்சியில் சேர்த்துக் கொள்ளப்பட மாட்டார்கள் என்று தெலுங்கானா முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி கூறியுள்ளார் புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தெலங்கானாவின் வளர்ச்சிக்கு எதிராக இந்த குடும்பத்தினர் செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டினார் சர்வதேச யோகா தினம் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டாடப்பட உள்ளதையொட்டி பணியிடங்களில் யோகா குறித்த பயிலரங்கு ஆகாஷ்வாணி சார்பில் நடைபெற்றது புதுதில்லியில் இரண்டு அமர்வுகளாக நடைபெற்ற இந்த பயிலரங்கில் தேசிய ஆயுர்வேத மையத்தின் யோகா துறை துணை பேராசிரியர் டாக்டர் புனித் சதுர்வேதி பங்கேற்று யோகாவின் பலன்கள் குறித்து எடுத்துரைத்ததோடு பயிற்சிகளையும் வழங்கினார் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் சதுர்வேதி யோக பயிற்சி தினசரி மேற்கொள்ளப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார் ஆகாஷ்வாணியின் தலைமை இயக்குநர் டாக்டர் பிரக்யா பலிவால் கவுர் கூடுதல் தலைமை இயக்குநர் திரு மதுநாக் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர் நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வரும் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் விவசாயிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது வேளாண் விளைப்பொருட்களின் உற்பத்தியை அதிகரிக்கும் நோக்கிலும் நவீன தொழில்நுட்பங்களின் பயன்பாடு குறித்து விஞ்ஞானிகள் விவசாயிகளிடம் நேரடியாக எடுத்துரைப்பதற்கு ஏதுவாகவும் இந்த பிரச்சார இயக்கம் நடத்தப்பட்டு வருகிறது தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டத்தில் நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இந்த இயக்கம் நடத்தப்பட்டு வருவதாக வேளாண் அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் டாக்டர் மாசான செல்வம் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார் தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆடிப்பட்டத்தில் வந்து மொத்தம் பன்னெண்டு பிளாக்ல வந்து நம்ம வந்து தொழில்நுட்பத்தை கொடுத்துட்டு இருக்கோம் இதுல இந்த ஆடிப்பட்டத்தில் நெல் வாழை மக்காச்சோளம் உளுந்து பாசி இந்த மாதிரி பயிர்களுக்கு எல்லாத்துக்குமே சிறப்பான தொழில்நுட்பங்கள் எது அதை செஞ்சா விவசாயிகளுக்கு அந்த தொழில்நுட்பத்தில் அதிக மகசூல் கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்து சொல்றோம் இதுல வந்து தூத்துக்குடி மாவட்டத்துல பனை சம்பந்தமான விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் விவசாயிகளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் மேலும் பனை பொருட்களை கைவினை பொருட்களை எப்படி தயாரிக்கலாம் அந்த கைவினை பொருட்களை எந்த மாதிரி எல்லாம் செஞ்சு மக்கள் வந்து வெளியில வந்து மார்க்கெட் கட்டிங் பண்ணலாம் இந்த வேளாண்மை வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்துல வந்து ஜூன் பன்னெண்டு வரைக்கும் விவசாயிகளுக்கு எடுத்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கு இது வந்து தூத்துக்குடி மாவட்டத்துல பன்னெண்டு பிளாக்ல வந்து விவசாயிகளுக்கு எடுத்து சொல்றோம் இதுல வந்து நாங்க நாற்பத்தைந்து கிராமங்களுக்கு மேல வந்து விவசாயிகளை வந்து மொத்தம் இந்த பிரச்சாரத்துல கவர் பண்றோம் புதிய தொழில்நுட்பங்கள் குறித்து அறிந்து கொள்வதற்கு இந்த இயக்கம் உதவிகரமாக இருந்தது என்று இதில் பங்கேற்ற ஒருவர் தெரிவித்தார் என் பேர் டொமினிக் ஜேம்ஸ் வேளாண் துறையிலிருந்து மத்திய அரசிலிருந்து நிறைய திட்டங்களும் நிறைய செயல்களும் கேவிகே மூலமாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு சிறந்த முறையில் பயிற்சிகளும் தொழில்நுட்பங்களும் சொல்லி கொடுத்தாங்க இன்னைக்கு எங்க ஊருக்கு வந்தாங்க கார்டு வேளாண் அறிவியல் நிலையத்திலிருந்து எங்களுக்கு நிறைய அறிவுரைகளை ஓட்டினாங்க எங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருந்தது மத்திய அரசினுடைய தொழில்நுட்பங்கள் எல்லாத்தையும் நாங்கள் நல்ல வரியாக தெரிந்து கொண்டோம் ரொம்ப நன்றி தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தீவிரமடைந்துள்ளது எர்ணாகுளம் இடுக்கி திருச்சூர் காசர்கோடு ஆகிய மாவட்டங்களில் அதிகனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அம்மாநிலத்துக்கு உட்பட்ட பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகம் புதுச்சேரி மற்றும் காரைக்காலுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது கோவாவில் வரும் பனிரெண்டாம் தேதி தொடங்கி பதினாறாம் தேதி வரை கனமழை பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது ப்ரோ ஹாக்கி லீக் போட்டியில் இந்தியா அர்ஜென்டினா இடையேயான முதலாவது ஆட்டம் நெதர்லாந்தின் ஆம்ஸல்வீனில் தற்போது நடைபெற்று வருகிறது உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் மனுபாக்கர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் ஜெர்மனியின் முனிச்சில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் இருபத்தைந்து மீட்டர் பிரிவு தகுதிச் சுற்று ஆட்டத்தில் பெற்ற கூடுதல் புள்ளிகளின் அடிப்படையில் அவர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் ஜெர்மனியில் நடைபெற உள்ள நான்கு நாடுகளுக்கிடையான ஜூனியர் ஹாக்கி போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது பெர்லினில் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் ஸ்பெயின் ஆஸ்திரேலியா ஜெர்மனி ஆகிய நாடுகள் பங்கேற்கின்றன மீண்டும் தலைப்புச் செய்திகள் ஜார்க்கண்ட் கர்நாடகா ஆந்திரா ஆகிய மாநிலங்களுக்கு உட்பட்ட ஏழு மாவட்டங்களில் ஆறாயிரத்து நானூற்று ஐந்து கோடி ரூபாய் செலவில் ரயில் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது பாகிஸ்தான் உடனான பிரச்சினை இரு நாடுகள் சம்பந்தப்பட்டது அல்ல என்றும் இது தீவிரவாதத்துக்கு எதிரான உலகளாவிய பிரச்சினை என்றும் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார் வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் பணிகளை தேர்தல் ஆணையம் வெளிப்படைத் தன்மையுடன் மேற்கொண்டு வருவதாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு கியானேஷ்குமார் தெரிவித்துள்ளார் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தீவிரமடைந்துள்ளது புரோ ஹாக்கி லீக் போட்டியில் இந்தியா அர்ஜென்டினா இடையேயான முதலாவது ஆட்டம் நெதர்லாந்தின் ஆம்ஸ்டல்வீனில் தற்போது நடைபெற்று வருகிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது